நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இந்த சனி பெயர்ச்சின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அப்போ சனி பெயர்ச்சியா அப்படிங்கிறது ஒன்று, இல்லை புரட்சியா அப்படிங்கிறது ஒன்று. இந்த ஜோதிடத்தில் இந்த திருக்கணிதம் வாக்கியம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பஞ்சாங்கம் இருக்கும். ஒன்று சித்தர்களோட தொடர்பு இருக்கிறது வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது. இன்றைக்கி சயின்ஸ் மூலமாக அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை திருத்தப்பட்ட கணிக்கப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிறனால தான் திருக்கணிதம். ஸோ அதோடைய லேட்டஸ்ட்டு ரிவைஸ்டு அப்படிங்கிறது தான் திருக்கணிதம். இன்றைக்கி வந்து எல்லா சயின்டிஸ்ட்டுமே ஈவன் தோ ஐஎஸ்ஆராக இருக்கட்டும் இல்லை நாசாவாக இருக்கட்டும், வானவியல் அதாவது நம்ம ஆகாயத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பொசிஷனை துல்லியமாக கணிச்செடுக்கிறது தான் திருக்கணிதம் அப்படிங்கிறது. அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் கொஞ்சம் குரலுபடிகள் இருந்துட்டு தான் இருக்கும். அப்போது அது பழைய காலத்தில் சித்தர்கள் கண்டுபிடிச்சதாக இருந்தாலும் அதை ரிவைஸ் பண்ணும்போது சில தவறுகள் இருக்கிறனால அது அப்படியே அந்த, ஏன்னா ஹியூமன் பீயிங்கோட தான் இருக்கிறனால அந்த ஹியூமன் எரர் தான், சித்தர்களோட தவறு இல்லை. அதை நம்ம காப்பி பண்ணும்போதோ எடிட் பண்ணி கொண்டு வரும்போதோ சிறு தவறுகள் இருக்கனால அது ஒரு மைல்டான ஒரு டிஃப்ரென்ஸு கண்டிப்பாக அது ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்குது. அப்போது திருக்கணிதத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸு இருந்துட்டு தான் இருக்குது. அப்போது இதில் இன்றைக்கி ஜோதிடர்கள் வந்துட்டு ரெண்டுக்குமே பலன் சொல்லிகிட்டு இருப்பாங்க. திருக்கணிதத்துக்கும் பலன் சொல்லிகிட்டு இருப்பாங்க, வாக்கிய பஞ்சாயத்தில் சனி பயிற்சி இருக்கும்போது. அப்போ ஒரு கிரகம் இரண்டு தடவை டிரான்சிட் ஆகுமா அப்படின்னுட்டா வாய்ப்பே இல்லை. அப்போது இது ஜோதிடர்களுடைய அனுபவ குறைவாக இருக்கலாம், இல்லை மார்க்கெட்டிங் டெண்டன்சியாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் அவன் தெளிவாக இருக்கணும், திருக்கணிதமாக இல்லை வாக்கிய பஞ்சாங்கமாக அப்படிங்கிறது. ரெண்டு இடத்துலையுமே கால் வச்சு பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். பொதுவாக சனி அப்படிங்கிறது கும்பத்தில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழுக்கு வந்துட்டார். இடையில வக்கரம் பெற்ற காலகட்டங்கள், அப்போ பின்னோக்கி நகரும், மீண்டும் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முன்னோக்கி நகரும் அப்படிங்கிறது தான். அப்போ இது வாக்கிய பஞ்சாபடி இப்போ தான் நேற்று தான் ப ப பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதுலாம் நிறைய விவாதங்கள் அப்படிங்கிறத விட எது உண்மை அப்படிங்கிறது. சனி இப்போ கிட்டத்தட்ட சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும், எட்டு டிகிரி அளவில் வந்துருச்சு. எட்டு டிகிரி ஒரு டிகிரி அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ நாட்கள் எடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஒரு பாதத்துக்கு அவர் ஒரு நூறு நாட்கள் எடுப்பார் அப்படிங்கிறது தான். அப்போ ரெண்டு பாதத்துக்கு இரநூறு நாட்கள், மூணு பாதத்துக்கு இது மூணாம் பாதத்தில் போயிட்டு இருக்குது. அப்போ வக்கர நிவர்த்திங்கிறனால ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் ரிவர்ஸில் போயிருக்கும்.
அப்போ அதை மைனஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி சதயம் ஒன்றாம் பாதத்தில் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்குது. அதுதான் ஒரு உண்மையும் கூட. அப்போ வானவியல் அப்படிங்கிறத ஆஸ்ட்ரானமி மேலேருந்து பார்க்கும்போதும் அதே மாதிரி தான் இருக்கணும். அதுக்காக யாருக்காயும் மாற்றக்கூடாது, மாற்ற முடியாது. சனி அப்படிங்கிறத நம்மளுடைய ஒருத்தருக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, மன ரீதியாக இருந்தாலும் சரி, அதை ஆயுள் உடலுக்கே ஒரு அழிவு கொடுக்கறனால சனியோட தொடர்பு தான். சனியோட தொடர்பு இல்லாமல் பூமிக்கோ இல்லை பூமியில் வாழக்கூடிய உயிர்களுக்கோ சேதாரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போது ஒரு ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கு முக்கியத்துவம் உண்டு. அதனால தான் இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே நமக்கு எடுக்கிறோம். குரு அப்படிங்கிறது ஒரு ஆற்றல், எல்லா விதத்துலையுமே ஒரு பாதுகாப்பு, ஒரு கவசம் அப்படிங்கிறது மட்டும்தான். த டிலே பண்ணலாம் தவிர தடுக்க முடியாது. அதுதான் குருவோட வேலையுமே. இப்போ கோச்சாரத்தில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சனியை செவ்வாயோட பார்வை இருந்துகிட்டே தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள், இன்னொருக்கு ஒரு டென் டேஸு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது இந்த செவ்வாயோட பார்வை சனி மீது இருக்கும்போது தான் நமக்கு இந்த கடந்த நாற்பது நாட்கள் இருந்துகிட்டு இருக்கும் இல்லைங்களா. கிட்டத்தட்ட மழைங்கிறது ரொம்ப அதிகமாக எல்லாருக்குமே தெரியும். இயற்கை சேதாரம் நடக்கணும், அது எந்த விதத்தில் வேணாலும் இருக்கலாம். சேதாரம் அப்படின்னு ஒன்று ஒன்று நடக்கணும்னா இந்த சனி செவ்வாய் ராகு கேதோட தொடர்பு, ஒன்று கூட்டுறது ஒன்று குறைக்கிறது அப்படிங்கிறது ராகு கேதோட வேலை. இந்த சனியும் செவ்வாயும் அதோட தாக்கத்தை அந்த பூமியை புரட்டி போடுற அளவுக்கு இந்த பவர் வந்துட்டு இந்த ரெண்டு கிரகத்துக்கு இருக்கும். செவ்வாய் அப்படிங்கிறது மண் காரகத்துவமாக இருக்கலாம், இல்லை உங்களோட உடல் காரகத்துவமாக இருக்கலாம். அதோட உடல் அழிவுக்குமே அதே செவ்வாயே தான் வரும். ஏன்னா காலபுருஷன் ஒன்றாம் வீடு, காலபுருஷனோட எட்டாம் வீடு. அப்போ அந்த ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவோம். நான் அப்படின்னா லக்னம் தான், எனது அழிவு அப்படின்னா செவ்வாய் தான். அப்போ எனக்கு நான்கிற எண்ணத்தை அழிவு, என்னோட உடலுக்கு அழிவு கொடுக்கணும் அப்படின்னா நானே தான் இருக்கணும். அதுக்கு நோய் ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சனியோட காரகத்துவம். அப்போது சனிங்கிறது நோய்காரகன், ஹவுஸ் ஆஃப் கர்மா அப்படின்னு சொல்லும்போது ஒரு செயல், ஒரு அது செயல் அப்படிங்கிறது நீங்கள் தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பக்கத்தில் நீங்கள் தொழிலுக்காக எடுக்கும்போது எடுக்கலாம். ஆனால் கர்மாவுக்கும் தொழில் அப்படிங்கிறது உங்களுக்குரிய கடமை. இந்த பூமியில் உங்களுக்கு எவ்வளோ நாட்கள் வேலை இருக்குதோ, உயிர் வாழக்கூடிய கடமை அப்படிங்கிற லாங்கிட்டிவிட்டி, அதுதான் அந்த சனி. அந்த காலகட்டங்களில் நீங்கள் என்னென்ன செயல் பண்ணுறீங்களோ அது எல்லாமே சனியோட தொடர்பு தான். அப்போது இந்த சனியும் செவ்வாயும் எங்கெல்லாம் ஒரு ஜாதகத்திலேயாகட்டும் இல்லை கோச்சார ரீதியாக இருக்கட்டும் எப்பெல்லாம் ஒரு தொடர்பு இருக்குதோ அங்கெல்லாமே ஒரு கிளாஷஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இந்த சனி செவ்வாயெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். செவ்வாய்ங்கிறது ஒரு காவல்துறை, சனிங்கிறது திருடனாக இருக்கலாம், இல்லை இந்த சேரி, இல்லை இந்த வேலை செய்கிற இடங்கள், இந்த லோ ப்ரொஃபைலு, இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே எல்லாமே ஒரு ஆர்குமெண்டபிள் ஒரு கிளாஷஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது ஒரு விபத்துக்குரிய இடம். ஈவன் the mortuary அப்படின்னு எடுத்தாலும் இந்த சனி செவ்வாயோட ச இதுதான். ஏன்னா சர்ஜரி, அந்த மரணம், இதெல்லாமே சனி செவ்வாயோட தொடர்பு இல்லாமல் வேறு எந்த கிரகத்தினாலையும் செயல்படுத்த முடியாது. நீங்கள் எந்த எவ்வளவு கிரகத்தை கம்பேர் பண்ணி பார்த்தாலும் அது ஒரு ஜோதிடத்தை ரொம்ப ஆய்வு ரீதியாக போய் பார்க்கும்போது இந்த ரெண்டு கிரகம்தான் ஒருத்தரோட வளர்ச்சியிலையும் இருக்கும், ஒருத்தரோட வீழ்ச்சியிலையுமே இந்த ரெண்டு கிரகம் இருந்துகிட்டு இருக்கும். அப்போது இப்போது அரசியல் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு கிரகம் வரும். அரசியலுக்கு சூரியன் தலைமை தாங்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தாலும் மக்கள் பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லும்போது சனியை தொடும். மக்களோட கர்மா, ஏன்னா மக்களை காயப்படுத்தி இருக்கும் இல்லைங்களா, அதோட கர்ம பலன் திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்காக தண்டனை அப்படின்னு சொல்லும்போது சனி தான். அந்த நான்கரை அசட்டுத்தனம் வந்துட்டு செவ்வாய் கொடுக்கும். அப்போ அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறது எல்லாமே இந்த செவ்வாயோட வேலையாகத்தான் இருக்கும். இதில் கூட்டுறது கழிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ராகு கேதோடைய தொடர்பு. இப்படி தான் ஜோதிடத்தோட ஆய்வு எடுக்கணும். நீங்கள் என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கு எந்த கிரகமோ எந்த வீடு பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணணும். உடனே இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத ஓடிடக்கூடாது. அது ஒரு விதத்தில் மக்கள் மீது திணிக்க திணிக்க திணிக்கிற மாதிரி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். திணிக்கப்பட்ட ஒரு பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். அப்போ மாற்றி யோசிக்கக்கூடிய இடத்துலையுமே நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் ஒரு சிலங்க அவங்களோட ஹெரிடிட்டி பாரம்பரியமாகவே கிட்டத்தட்ட பல தலைமுறைகள் பாரம்பரியமாகவே அவங்க வந்துட்டு வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருந்துட்டு இருப்பாங்க. அப்போது அதில் தான் அவங்க ஆணித்தரமாக இருப்பாங்க. நம்ம அவங்களோட நம்பிக்கைக்கு எகெயின்ஸ்ட் இல்லை. ஆனால் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது எந்த கிரகத்தோட தொடர்பு மூலமாக இது நடக்குது அப்படிங்கிறது இந்த கிரகத்தோட தொடர்பு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நேற்று தான் சனி அப்படின்னு சொல்லும்போது சனி செவ்வாயோட தாக்கங்கள் உங்களுக்கே தெரியும். எவ்வளோ நாள் ஒவ்வொரு இடத்துல, இப்போ சென்னையில் ஆகட்டும், இப்போ ரீசெண்டாக சவுத்து தமிழ்நாட்டில் ஆகட்டும், இது பிரளயம். இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, எந்தெந்த இடத்துல போனாலும் அந்த நாட்டோட பூமி அமைப்பு பிரகாரம் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அப்போ ஒரு இயற்கை சேதாரம், ஒரு விபத்து, இல்லை அது ஒரு ஃபயராக இருக்கலாம், இல்லை காற்றாக இருக்கலாம், வாட்டவர் அப்படிங்கிறது எல்லாமே நடக்கும்னாலுமே இதே தொடர்பு. சனி காற்று, அப்போ காற்று மண்டலத்தோடைய ஏற்றம் இருக்கும். கும்பம் அப்படிங்கிறது காற்று ராசி அப்படிங்கிறது இன்னும். செவ்வாய்ங்கிறது நீர் ராசி, கடகத்தில் சாரி விருச்சிகத்தில் இருக்கனால. அப்போ காற்றும் நீரும் சேரும்போது அது காற்றழுத்தமாக மாறும். இதுக்கு கூட ராகு வந்துட்டு மீனத்தில் இருக்கும், நீர் ராசி. அப்போது அந்த நீர் அப்படிங்கிறதும் அது ஒரு கடல், மீனங்கிறது கடல். அப்போ அந்த இடத்துல தான் அழுத்தத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதா. இது கூட்டுறது கம்மி பண்ணுறது இந்த ராகுக்கு இதோட வேலை அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறதா. இல்லைன்னா நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு மாயை, அந்த இல்லை ஒரு புரள் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செதறும் போது உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் சனி பயிற்சி சனி பயிற்சி சனி பயிற்சின்னு அடிக்கடி நீங்கள் பார்க்க பார்க்க சனியோட காரகத்தை தொழில் ரீதியாக தடைகள் வரும், உடல் ரீதியாக தொந்தரவுகள் வரும். ஏன்னா நான் இப்போ ரீசெண்டாக நான் நோய் சம்பந்தமான ஒரு தீசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கும் அந்த உடல் ரீதியான தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருக்குது. அப்போது எந்த கிரகத்தை நீங்கள் சும்மா தொட்டுட்டே இருக்கீங்களோ அந்த கிரக காரகத்துவங்கள் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக பாதிப்படையும். அப்போ தேவையில்லாமல் ஒரு விஷயத்த நெருப்பு அப்படின்னு சொல்லும்போது நெருப்பு பக்கத்தில் போகும்போது அந்த அனல் நமக்கு அடிக்கும். சனின்னா குளிர்ச்சி, குளிர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது அந்த கோல்டு எஃபெக்ட் இப்போ எல்லாருக்குமே தெரியும், வைரஸ் கோல்டு கோல்டு இப்போ ரீசெண்டாக எல்லாமே வந்துட்டு இருக்கிறது எல்லாமே எல்லாம் தற்காலிகமாக தான். அப்போது அந்த கிரகத்தை நீங்கள் தொட தொட அதோட விஷயங்கள் போயிட்டுருக்கும். அதனால் நீங்கள் நல்ல விஷயங்கள் பேசுங்க, நல்ல விஷயங்கள் கேளுங்க. நல்ல நல்ல விஷயங்கள் கேட்கும்போது அது தகுந்த மாதிரி உங்களோட லைஃப்லேயுமே மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறது தான். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.